யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் வஜ்ரநகாய வித்மகே தீஷ்டதன்ஷ்டாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். இப்போ நம்ம பார்க்க இருக்க பதிவு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கூடாரவல்லி. கூடாரவல்லி விரதம் அப்படின்றது என்ன? பிரிந்த கணவன் மனைவியை ஒன்று சேர, அதே போல் மனசுக்கு ஏற்றாற்போல் மாங்கல்ய பக்கம், ஒரு ஆணுக்கு வந்து அவருக்கு ஏற்றாற்போல் ஒரு பெண்ணும், ஒரு பெண்ணுக்கு ஏற்றாற்போல் ஒரு ஆணும் அமைவதற்கு ஸோ இந்த விரதம் வந்து வழிபடுறாங்க. இந்த விரதம் எப்படி என்ன ஏது அப்படின்றது ஒரு டீட்டெயில் பார்ப்போம். அதே போல் இதில் வந்து கதைகளும் இருக்குது இந்த விரதத்தை பற்றி. அந்த விரதத்தை பற்றி இருக்க கதைகளையும் நம்ம வந்து கொஞ்சம் பார்ப்போம். முடிந்த வரைக்கும் நம்ம வந்து எப்படின்றத அந்த கதையை நம்ம பார்ப்போம். இப்போ இந்த கூடாரவல்லி அப்படின்றது வந்து கோதை கண்ணனை நோக்கி இருந்த அந்த ஒரு விரதம் இந்த கூடாரவல்லி. என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, பிரிந்தவர்களை ஒன்று சேர்க்கும் கூடாரவல்லி விரதம். இந்த விரதம் ஆண்டாளுக்குரிய மிக முக்கியமான விரதத்தில் ஒன்று. ஆண்டாளோட மிக கோதைன்னு கூட சொல்லுவாங்க. ஆண்டாளுடைய மிக விரதத்திலேயே வந்து மிக முக்கியமான வழிபாட்டுகளில், முக்கியமான வழிபாட்டு நாட்களில் ஒன்று இந்த விரத நாள். இந்த திருநாளில் மார்கழி மாதத்தில் வரும் முக்கியமான நாள், திருமண வயதில் காத்திருப்பவர்களுக்கு மிக முக்கியமான நாளாகவும், இந்த நாளில் விரதம் இருந்து ஆண்டாளை வழிபடுவது, இந்த நாளில் விரதம் இருந்து ஆண்டாளை வழிபடுவது சிறப்பானது. ஆண்டாளை வீட்டிற்கு அழைத்து பூஜை செய்யும் வழக்கம் சில வீடுகளில் உண்டு. அதாவது வீட்டிலேயே வந்து ஆண்டாளோட விக்கிரகத்தையோ இல்லை ஆண்டாளோட படத்தையோ வச்சு இந்த கூடாரவல்லி அன்று வந்து வீட்டிலேயே வந்து பூஜை செய்வாங்க. சில வீட்டில் வந்து அந்த அழைத்து பூஜை செய்கிற பழக்கம் வந்து உண்டு. இந்த கூடாரவல்லி திருநாளை எவ்வாறு கொண்டாட வேண்டும் என்பதை இங்கு நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த கூடாரவல்லியை நம்ம எப்படி கொண்டாடலாம் அப்படின்றத வந்து நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். மார்கழி மாதத்தில் கொண்டாடப்படும் மிக முக்கியமான பண்டிகைகளில் ஒன்று கூடாரவல்லி. அதாவது மார்கழி மாதத்தில் இருக்க மிக முக்கியமான பண்டிகையில் வந்து ஒரு பண்டிகை என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கூடாரவல்லி ஆண்டாளோட விரத நாட்களில் மிக முக்கியமான நாள். இந்த பண்டிகையில் மற்றும் விரத நாள் மிகவும் விசேஷமான நாளாகும். பெருமாளையே கணவனாக அடைய வேண்டும் என விரும்பிய ஆண்டாள் நாச்சியார் ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதரின் திருவடியில் சென்று ஐக்கியமான திருநாளே கூடாரவல்லி. அதாவது ஆண்டாள் நாச்சியார் வந்து இந்த நாளில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ ரங்கநாதனோட திருவடியில் போய் ஐக்கியமானதுனால இந்த நாளை வந்து கூடார வெள்ளி அப்படின்றது வந்து நம்ம கொண்டாடுறோம். இந்த திருநாளாக கூடார வெள்ளி திருநாளாக கொண்டாடப்படுகிறது. அதுதான் அவங்க சொல்கிறாங்க. இந்த கூடாரவெளி திருநாள் ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி மாதம் 27ஆம் தேதி கடைபிடிக்கப்படும் விரத நாளாகும். அதாவது இந்த கூடாரவெளி திருநாள் 27ஆம் தேதி கடைபிடிக்கிற நாளாக இந்த கூடாரவெளி திருநாள் வந்து இருக்குது. இந்த கூடாரவெள்ளியோட ஏன் இந்த கூடாரவெள்ளி வந்தது, இந்த கூடாரவெள்ளியோட கதை என்ன அப்படின்றத இப்போ நம்ம இங்கே பார்க்குறோம். இந்த கூடாரவெள்ளியோட கதை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஆண்டாளை வந்து ஆண்டாள்னால் உருவாக்கப்பட்டது தான் இந்த கூடாரவெள்ளி. ஏன்னா ஆண்டாள் வந்து ரங்கநாதரை வந்து அவரோட திருவடியில் ஐக்கியமான நாள் அப்படின்றதுனால. சரி, இது எப்படி ஆரம்பிச்சது, எதனால ஆரம்பிச்சது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம இப்போ இங்கே பார்க்க போகிறோம். தோட்டத்தில் கண்டெடுக்கப்பட்ட குழந்தை என்பதால் கோதை என பெயர் சூட்டி தன்னுடைய மகளாக வளர்த்து வந்தவர் நம்மாழ்வார். நம்மாழ்வார் தோட்டத்தில் கடந்த குழந்தையை எடுத்து தோட்டத்திலேருந்து கண்டெடுத்ததுனால கோதை என பெயர் சூட்டி தன்னோட மகளாக வளர்த்து வந்தார் நம்மாழ்வார். நம்மாழ்வார் ஆண்டாளை வந்து கோதைன்னு பெயரை சூட்டி அவரோட மகளாகவே பாவித்து அவளை வந்து வளர்த்து கொண்டு அவர்களை கோதையை ஆண்டாளை வளர்த்து கொண்டு வந்தார். தானே தோட்டம் அமைத்து பராமரித்து அதில், அதாவது அவரே தோட்டம் அமைச்சு அதை பராமரித்து அதில் மலரும் மலர்களை கொண்டு அழகாக மாலை கட்டி பெருமாளுக்கு அணிவிக்க வேண்டும் என்பதையே வாழ்நாள் பணியாக கொண்டு செய்து வந்தார் நம்மாழ்வார். அவர் வந்து ஒரு தோட்டத்தை அமைச்சு அந்த தோட்டத்தில் மலர்ற எல்லா மலரையும் கொண்டு ஒரு மாலையாக கட்டி அதை வந்து என்ன பண்ணியிருக்காரு, பெருமாளுக்கு மாலையாக சூட்டணுன்ட்டு என்னோட வாழ்க்கையோட மிக முக்கியமான ஒரு பணி அப்படின்னு சொல்லிட்டு தன்னை வந்து பெருமாளுக்கு அர்ப்பணித்து கொண்டு அவர் வந்து அந்த அழகாக அந்த மாலையை கட்டி பெருமாளுக்கு அணிவிக்க வேண்டும் என்பதே வாழ்நாள் பணியாக கொண்டார். அவர் வாழ்க்கை ஃபுல்லாக வந்து அவருக்காக மாலை கட்டி எல்லாம் பண்ணணுன்றதையே கொண்டு அந்த மாலையை வந்து டெய்லி கட்டி அங்கே இருக்க பெருமாளுக்கு வந்து செஞ்சுட்டு பெருமாளுக்கு சேவையாகவே இதை தன்னை முழுவிதமாக அர்ப்பணித்து கொண்டார். இந்த விஷயத்தில் பெருமாளுக்கு சேவை செய்கிற மாதிரியே அவர் வந்து அந்த மாலையை இலவசமாக கொடுத்து முழுவிதமாக தன்னை தானே வந்து கடவுள்கிட்ட வந்து ஐக்கியப்படுத்தி கொண்டார் நம்மாழ்வார். தன்னுடைய மகளையும் பக்தி நெறியில் அறிவார்ந்தவளாக வளர்த்தார். அதாவது கோதையை கூட இந்த பக்தி பாதையில் ஒரு நல்ல அறிவார்ந்த மகளாக வளர்த்தார் வந்து நம்ம நம்மாழ்வார்.
அது அந்த சிறு வயதில் நீ அழைத்தால் கண்ணன் உன்னோட விளையாட வருவார் என கூறிய நம்மாழ்வாரின் வார்த்தையை நம்பி அறியாத பருவத்தில் இருந்தே கண்ணன் மீது பாசம் வைக்க துவங்கினார் கோதை. அதாவது ஆண்டாள் வந்து சிறு வயதிலேயே வந்து அவருக்கு வந்து சொல்லியிருக்காரு, நீ வந்து மனசார வந்து கண்ணனை கூப்பிட்டினா கண்ணன் வந்து உன்னோட விளையாடுவான் அப்படின்ற மாதிரி நம்மாழ்வார் வந்து கோதைக்கு வந்து சொல்லியிருக்கார். ஸோ அதை வந்து நம்பிட்டு கோதை வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் வந்து கண்ணனை வந்து இது அதை நம்பி டெய்லியும் கோதை வந்து அதை நம்ப தொடங்கினார். அதாவது பாசம் அதிகமாக வச்சு நம்ப தொடங்கினார் கோதை. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ப தொடங்கினார் கோதை. ஸோ அதே மாதிரி அவர் நம்ப தொடங்கிட்டார். சரி, இதுக்கு அடுத்து என்ன ஆச்சு? ஆண்டாளின் பக்தி. ஆண்டாளின் பக்தி அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வளர்ந்த திருமண வயதை அடைந்த பிறகும் கண்ணன் மீது, அதாவது ஆண்டாள் வந்து ஒரு திருமண வயசு எட்டுனதுக்கு அப்புறம் கூட கண்ணன் மீது பக்தி காதலாக மலர்ந்தது. அந்த பக்தி அப்படியே கண்ணன் மீது ஒரு காதலாக மலர்ந்து அவரையே தன்னுடைய கணவனாக, அதாவது கண்ணனையே தன்னுடைய கணவனாக அடைய வேண்டும் என விரும்பினாள். அந்த எந்த கண்ணன் மேலே வந்து அவளுக்கு ஒரு பாசமும் பற்றும் இருந்ததோ பக்தி இருந்ததோ அந்த பக்தி அப்படியே காதலாக மாறி அந்த கண்ணனையே நான் அடையணும் அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டங்கள் வந்து கோதைக்கு வந்தது. அந்த கோதைக்கு அந்த எண்ண ஓட்டம் வர ஆரம்பித்தோடனே இறைவனை எப்படி கணவனாக அடைய வேண்டும் என விரும்பினாள். எப்படியும் கணவனாக கண்ணனை வந்து அடையணும், இறைவனை அடையணுன்றதை அவ விரும்பினாள். இறைவனை எப்படி கணவனாக அடைய முடியும் என சந்தேகம் கொள்ளாமல் மனதில் நினைத்த கண்ணனை தவிர வேற ஒருவருக்கு இடம் இல்லை. தன்னோட மனசில் நினைச்ச கண்ணனை தவிர வேறு யாருக்கும் இடம் இல்லை அப்படின்ற, வேற ஒருவருக்கும் இடம் இல்லை, வேற ஒருவருக்கும் மாலையிட மாட்டேன் என உறுதியாக ஆண்டாள் கூறினார். அதாவது அதே போல் வந்து கண்ணனை தவிர நான் வேறு யாருக்கும் நான் மாலை சூட மாட்டேன் அப்படின்ற மாதிரி, வேறு யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு வந்து ஆண்டாள் வந்து உறுதியாக கூறினார். பக்தியை உறுதியாக ஆண்டாளின் பக்தியை உலகிற்கு உணர்த்த நினைத்த ஆண்டாள், அதாவது அதே போல் ஆண்டாள் வந்து அவளோட பக்தியை இந்த உலகிற்கே வந்து உணர்த்த நினைச்சா. அப்போ உணர்த்த நினைக்கும் போது சிறிய விளையாட்டையும் விளையாடினார். கண்ணன் மீது கொண்ட அதீத பாசம் காரணமாக சிறு வயதில் இருந்தே நம்மாழ்வார் திருமாலுக்காக கட்டி வைத்திருக்கும் மாலையை தான் சூடி பார்த்து தான் சூடி பார்த்து அதில் முற்கள் ஏதாவது இருக்கிறதோ, அதை அணிந்து கொண்டால் வலிக்குமோ என தன்னுடைய கழுத்தில் போட்டு சோதித்து பார்த்த பிறகே பெருமாளுக்கு அணிவித்து வந்தார் ஆண்டாள். அதாவது அவங்க அப்பா கட்டின, அதாவது நம்மாழ்வார் கட்டின அந்த மாலையை தான் கழுத்தில் போட்டுக்கிட்டு, இந்த மாலையோட வெயிட்டு தாங்குமா, இந்த மாலையில் ஏதாவது முள் இருந்தால் குத்துமா, இந்த மாலை வந்து கடவுளுக்கு வந்து பாரமாக இருக்குமா, இதெல்லாம் வந்து போட்டு பார்த்து எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் தான் பெருமாளுக்கே வந்து ஆண்டாள் வந்து அந்த மாலையை வந்து இது பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ அதனால தான் வந்து சூடி கொடுத்த சுடற்கொடியே அப்படின்ற ஒரு இது வந்தது. இப்போ நம்ம பார்க்குற அடுத்த ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதே பதிவில் சூடி கொடுத்த சுடற்கொடியே, நம்மாழ்வாருக்கு தெரியாமல் பெருமாளுக்கு தொடுத்த மாலையை தான் அணிந்து பார்த்தார் ஆண்டாள். இதை ஒரு நாள் பார்த்துவிட்டு பதறி போன நம்மாழ்வார், அதாவது ஆண்டாள் இந்த செயலை செய்கிறத நம்மாழ்வார் பார்த்து பதறி போயிட்டார். பதறி போன நம்மாழ்வார் ஆண்டாளிடம் கோபம், அதாவது ஆண்டாள் கிட்ட வந்து அவர் கோபம் கொண்டு அந்த மாலையை விடுத்து புதிதாக மாலை கட்டி அதை பெருமாளுக்கு அணிவித்தார். ஆனால் எவ்வளவு முயன்றாலும் பெருமாள் அதை ஏற்கவில்லை. கடைசியாக ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையை மட்டுமே திருமால் ஏற்றுக்கொண்டார். இதனாலேயே அவருக்கு சூடி கொடுத்த சுடற்கொடியே என பெயர் பெற்றாள். கண்ணனை கணவனாக அடைய விரும்பிய ஆண்டாள் அதற்காக மார்கழியின் பாவை நோன்பு இருந்தாள். அந்த கண்ணனை அடையணும், அந்த கண்ணனோட தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிக்கணும், அவளோட திருவடிக்கு நம்ம இதுவாக ஆகணுன்றதுக்காக, கண்ணனை கணவனாக அடைவதற்காக இந்த பாவை நோன்பு அப்படின்ற பாவை நோன்பை ஆண்டாள் வந்து விரதம் இருந்து பாவை நோன்பு இருந்தால், அந்த பாவை நோன்பு இருந்து அவளுடைய பக்தியையும் காதலையும் ஏற்றுக்கொண்ட பெருமாள் ஸ்ரீரங்கத்திற்கு மணப்பெண்ணாக ஆண்டாளை அலங்கரித்து அழைத்து வரும்படி நம்மாழ்வாருக்கு கனவில் வந்து ஆணையிட்டார். இது வந்து அவளோட பக்தியும் அவளோட காதலையும் புரிந்து கொண்ட அந்த பகவான் அவளை வந்து திருமண கோலத்தில் வந்து ஸ்ரீரங்கத்துக்கு கூட்டின்னு வர சொல்லி நம்மாழ்வார் கனவுல வந்து பெருமாளே சொன்னதாக புராணத்தில் சொல்கிறாங்க. சூடி கொடுத்த சுடற்கொடியே அந்த இதில் வந்து சொல்கிறது. அதை ஏற்று நம்மாழ்வாரும் அழைத்து செல்ல ஆண்டாளை தன்னுடன் ஐக்கியமாக்கி கொண்டார். ஐக்கியமாக்கி கொண்டார் பெருமாள். இந்த வைபவத்தை கூடாரவல்லி யாக கொண்டாடுகிறோம். அதாவது அந்த ஆண்டாள் திருமண கோலத்தில் வந்ததை ஸ்ரீமன் நாராயணன் ஸ்ரீ ரங்கநாதன் ஸ்ரீ பெருமாள் அவர்கள் ஆண்டாளை தன்னிடம் ஐக்கியமாக்கி கொண்டதால் இந்த நாளை நாம் கூடாரவெள்ளி நாளாக கொண்டாடுகிறோம். ஸ்ரீரங்கத்தில் நடைபெறும் மிக முக்கிய விழாக்களில் இதுவும் ஒன்று. இந்த நாளில் அரிசி, பால், நெய், வெல்லம் சேர்த்து செய்யப்படும் அக்கார அடிச்சல் நைவேதமாக பெருமாளுக்கு படைக்கப்படும். இந்த நாளில் நான் இந்த சொன்ன இந்த ஐட்டத்தை மிக்ஸ் பண்ணி அரிசி அடிச்சல்னு சொல்லிட்டு பெருமாளுக்கு நைவேத்தியமாக செய்கிறாங்க. ஸோ இதில் வந்து இன்னொன்று என்ன, பிரிந்தவர்களை ஒன்று சேர்க்கும் விரதம். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்றதுக்கான ஒரு விரதம். கூடாரவெள்ளி திருநாளில் ஆண்டாளையும் பெருமாளையும் மனதார நினைத்து வழிபட வேண்டும். திருப்பாவை பாடல்களை பாடி ஆண்டாளை வழிபட வேண்டும். ஆண்டாளில் வாரணம் ஆயிரம் பாடலை பாடியும் ஆண்டாளின் கதை கேட்பதும் சிறப்பானது. இந்த மார்கழி மாசத்துல வந்து பார்த்திங்கன்னா தனூர் மாதம், மார்கழி மாதம் அப்படின்றோம். வாரணம் ஆயிரம் பாடலை வந்து பாடி ஆண்டாளை மகிழ்விக்கலாம். அப்படி இல்லைன்னா திருப்பாவையை பாடி ஆண்டாளை மகிழ்விக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போதோ இல்லை ஆண்டாளோட கதையை கேட்பதும் இன்னும் சிறப்பான ஒரு விஷயம். இந்த நாளில் நம் வீட்டில் நாமும் அக்கார அடிச்சல் செய்து நைவேத்தியமாக படைத்து வழிபட வேண்டும். அதாவது இந்த கூடாரவல்லி திருநாளில் இந்த அக்காரோட அடைச்சலை வந்து செஞ்சு நம்ம வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வாறு வழிபட்டால் மனதில் நினைத்தவர்களே கணவன் அல்லது மனைவியாக அமைவார்கள். அதாவது நம்ம மனசில் நினைச்சவங்களே நம்மளுக்கு ஒரு பொண்ணாக இருந்தால் அவர் என் மனசில் நினச்ச அதே கேரக்டரில் ஒரு பையன் அந்த பொண்ணுக்கு அமையும். ஒரு பையனாக இருந்தால் அவன் எந்த கேரக்டரில் பொண்ணு எதிர்பார்க்குறானோ அந்த கேரக்டருக்கான பொண்ணு அவனுக்கு 100க்கு 100% கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதே போல் வெகு நாட்களாக பிரிந்து இருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். இந்த விரதம் இருந்து ஆண்டாளை வழிபட்டால் கண்டிப்பாக வெகு நாட்களாக பிரிந்து இருந்த கணவன் மனைவி கூட ஒன்று சேருவாங்க. அதே போல் இந்த நாளில் விரதம் இருந்து ஆண்டாளை வழிபடலாம். நீண்ட நாட்களாக திருமணத்திற்காக காத்திருப்பவர்களும் இந்த நாளில் வாரணம் ஆயிரம் படித்தால் விரைவில் திருமணம் நடைபெறும். எவ்வளோதான் தடை ஏற்பட்டிருந்தாலும் இந்த கூடாரவல்லி திருநாளில் வாரணம் ஆயிரம் அப்படின்ற பாடலை படித்தா ஆண்டாள் மகிழ்ந்து அவருக்கான வாழ்க்கை துணையை கண்டிப்பாக அமைத்து தருவார். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இந்த கூடாரவல்லியை வந்து பிரிந்த கணவன் மனைவிமார்கள் ஒன்று சேரவும் உபயோகப்படுத்தலாம். திருமணம் தடை நீங்க இந்த கூடாரவல்லி பயன்படும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு நாள் மட்டும் நம்ம விரதம் இருந்த ஆண்டாளை வழிபட்டால் சகல சௌபாகியமும் நம்மளுக்கு கிட்டும். நம்பிக்கையுடன் விரதம் இருந்து ஆண்டாளை வழிபட்டு கொண்டு வாருங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.
शान्ति स्वस्ति मुक्ति कर्मफलाय अखण्ड।